அதிமுக கூட்டணியிலே தேமுதிக 12 தொகுதிகளை ஒதுக்கும் எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். ஆனால் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் ஒன்று அதிமுகவில் இணைய வேண்டும், இல்லை என்றால் எடப்பாடி பழனிசாமியின் மூலமாக அதிமுக தோல்வியை தழுவ வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. 2021 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் சில நபர்களின் காரணமாக அதிமுக தோல்வியை தழுவியது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிமுக கூட்டணியிலே இருந்தது தேமுதிக, அதாவது நமது பிரேமலதா விஜயகாந்துடைய கட்சி அதிமுக கூட்டணியிலே இருந்தது. ராஜ்யசபா சீட் காரணமாக அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி தற்சமயம், அதாவது கூட்டணியிட்டு வெளியேறிக்கிற அப்படின்னு அறிவிப்புகளை கொடுத்திருந்தாலுமே இதுவரைக்கும் அதிமுக கூட்டணி எங்களுக்கு வேண்டாம் என ஒருபோதும் நமது பிரேமலதா சொன்னது கிடையாது. அதற்கு மாறாக எடப்பாடி பழனிசாமியின் முதுகிலே குத்தி விட்டார் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகள்லாம் வெளியே. அதற்கு 2 நாட்கள் கழித்து நான் என்னுடைய கட்சிக்காரருடன் தான் பேசிக் கொண்டிருந்தேன், எடப்பாடி பழனிசாமியுடைய முதுகிலே குத்த கிடையாது, மக்களுக்கு 4.5 ஆண்டுகள் மிக ஒரு முக்கிய தலைவராக இருந்தவர், தமிழக மக்களுக்கு பல நன்மைகளை செய்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அப்படிப்பட்ட நபரை நான் ஒருபோதும் தவறாக பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு எதிராக எதுவுமே செய்யவில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமது பிரேமலதா அவர்கள் அதிரடியான அறிவிப்பை சில காலங்களுக்கு முன்பாக கொடுத்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்சமயம் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக்கொண்டு, அதாவது நமது பிரேமலதா அவர்களை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்திலே திமுக கூட்டணிக்குள் வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் எல்லாம் அடிபட்டது. அதன் பின்பு விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வரப்போகிறார் அப்படிங்கிற மாதிரி பேச்சுகள் கூட அடிபட்டு கொண்டது. அடுத்தபடியாக வருகின்ற ஜனவரி மாதம் கடலூரிலே தேமுதிகவின் மாநாடு என்பது இருக்க போகிறது. அந்த மாநாட்டிலே நாங்கள் யாருடன் கூட்டணி என்கிற அறிவிப்பை கொடுப்போம், அதற்கு முன்பாக எந்த விதமான அறிவிப்பையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்ல போதிலுமே தற்சமயம் பாஜகவுடைய ஏற்பாட்டின் காரணமாக எடப்பாடி பழனிசாமியுடன் பிரேமலதா அவர்கள் ரகசியமாக பேச்சுவார்த்தை என்பது பேசிக் கொண்டிருக்கிறார்களாம். அந்த அதிமுக பாஜக கூட்டணியிலே தேமுதிக 15 தொகுதிகள் வரைக்கும் எதிர்பார்ப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இருந்த போதிலும் எடப்பாடி பழனிசாமி 12 தொகுதிகளை ஒதுக்குவதற்கும் தயாராகி இருக்கிறார். மீதி இருக்கக்கூடிய அந்த 3 தொகுதிகள் என்பது இழுபறி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக 12 தொகுதிகளுக்கு மேல் எங்களால் கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட்டிலே எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒரு காலத்திலே விஜயகாந்த் இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே தேமுதிகவிற்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் இருந்தது என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஏன் திமுகவை கூட 3ஆம் இடத்துக்கு தள்ளிவிட்டு எதிர்க்கட்சி தலைவரானார் நமது விஜயகாந்த் அவர்கள். ஆனால் தற்சமயம் விஜயகாந்த் என்பவர் இல்லை. அப்படி இல்லாத போதிலுமே குறைந்த அளவு வாக்கு சதவீதம் என்பது தேமுதிகவிற்கு தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த போதிலுமே 15 தொகுதிகளை எதிர்பார்க்கிறார் நமது பிரேமலதா அவர்கள். அப்படிப்பட்ட சூழலில் 12 தொகுதிகளை ஒதுக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகிக் கொண்டிருப்பதாகவும், வருகின்ற ஜனவரி மாதம் கடலூர் மாநாட்டிலே நமது தேமுதிக அதிமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், இத்தனை தொகுதிகளில் போட்டியிடப் போகிறோம், இந்தந்த வேட்பாளர்கள் போட்டியிடப் போகிறார்கள் அப்படிங்கிற அறிவிப்பை நமது அக்கா பிரேமலதா அவர்கள் அறிவிக்க இருக்கிறதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.